அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி மீன ராசியில் சஞ்சரித்து வரும் புதன் பகவான் வக்ரம் பெற்று கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் நடக்கவே நடக்காது என்றிருந்த காரியங்களும் கூட வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. இந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புதனை வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் மாதுளக்காரகன் என்றும் சொல்வது உண்டு. குறிப்பாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுகின்றனர். அந்த வகையில் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வளமாக்குபவர் புதன் பகவான். அது மட்டுமில்லாமல் புதன் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சம் அடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றெல்லாம் நவகிரக புதனை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோ கோவூரில் கொடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதல் பலன் பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சனி இணைந்திருக்கிறார்கள். பஞ்சமாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். விரயாதிபதியும் லாபாதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் ராசிநாதனும் சுகாதிபதியும் ஆகிய புதன் பத்தில் இருப்பதால தடைகளை மீறிய முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனால் அதற்கு மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். குரு விரயத்தில் இருந்தாலும் அவருடைய பார்வை சுகஸ்தானத்தில் விழுவதால பிரச்சனைகள் வரும்போதே அதற்கான தீர்வுகளும் ஒளிந்திருக்குங்க. அரசாங்க அனுகூலங்கள் உண்டுங்க. வெளிநாடுகளில் சென்று பணிபுரிய விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல ஜென்ம ராசியில் செவ்வாய் வக்ரகதியில் இருக்கிறார்கள். கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இணைந்திருக்கிறார்கள். இவைகள் சில நேரங்களில் வருமான சிக்கல் தரும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. சுபகாரிய முயற்சிகள்ல தாமதத்தையும் தடைகளையும் ஏற்படுத்துங்க. உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. குடும்ப பிரச்சனை, குறிப்பாக கணவன் மனைவி அன்பும் அந்யோன்யமும் குறையுங்க. தேவையில்லாத பயணங்கள் ஏற்பட்டு ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகுங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மிகவும் சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்குங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் ஏற்படுங்க. தாயினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவுகளை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. குடும்ப பிரச்சனைகள் டென்ஷனை ஏற்படுத்துங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் புதிய கடன்கள் ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்காது. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கும் என்பதை புதனுடைய நிலை தெளிவுபடுத்துது. அதே போல் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. அதே போல குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதித்து வந்த நிலையில அந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. பிறருக்கு பணம் கொடுத்து ஏமாந்து விடக்கூடும் என்பதால யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட வேண்டாம். சற்று அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்து திருமண முயற்சிகள்ல முடிவெடுக்க முடியாதபடி குழப்பங்கள் மேலிடுங்க.
இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் முடிவுகளை மேற்கொள்வது நல்லது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் அமர்ந்திருப்பதால பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. பலருக்கு இரவு நேரங்களில் பணியாற்ற வேண்டிய வருங்க. இது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுன ராசியினருக்கு தடங்களும் தாமதமும் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. மனதிற்கு முழுமையான திருப்தி அளிக்காத பணி கிடைக்க கூடுங்க என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்பு வெறுப்பையும் கவலையையும் ஏற்படுத்துங்க. பலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் மிதுன ராசியினருக்கு சக ஊழியர்களிடம் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான உறவு நீடிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சியை அமைஞ்சிருக்குது. அதே போல மாணவ மாணவிகளும் பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிபதியான கிரகமும் அத்துறைக்கு அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் ஆதரவாக இருப்பதால பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியில் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் நிலை கொண்டிருப்பதால் வயல் பணிகள்ல சற்று கடுமையாகவே இருக்குங்க. அதற்கு தகுந்தாற்போல் லாபமும் வந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. செவ்வாயும் ஜென்ம ராசியில் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. மனதையும் நிம்மதியாக வைத்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது புதன்கிழமை அல்லது சனிக்கிழமைகள்ல பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.